அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசல், முஸ்லிம் தெரு, ஜலகண்டாபுரம், மேட்டூர் வட்டம், சேலம் மாவட்டம். மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசலில் மாதம் இருமுறை நடைபெறும் பெண்கள் பயான் மற்றும் திக்ர் மஜ்லிஸின் 97வது மாபெரும் சிறப்பு நிகழ்ச்சி அல்ஹம்துலில்லா இனிதே துவங்க இருக்கிறது. தலைமை மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் ஜமாத்தார்கள், ஜலகண்டாபுரம். தொகுப்பாளர் மௌலானா ஹாஜி ஏ mohammed நிசாமி பிலாலி, பிகாம் MA MPL ஹஸ்ரத் அவர்கள், சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர், சேலம். ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது தொகுப்புரை வழங்குவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேரருளால் நம்முடைய மஸ்ஜிதே நூர் ஜும்ஆ பள்ளிவாசல் சார்பாக நடைபெறக்கூடிய இச்சிறப்புமிகு நிகழ்ச்சியின் துவக்கமாக கிராஅத் ஓதுவதற்காக வேண்டி நம்முடைய மஸ்ஜிதே நூர் ஜும்ஆ பள்ளிவாசலுடைய இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலவி ஹாஃபில் பி அப்துல் ஹக்கீம் யூசுஃபி ஹஸ்ரத் அவர்கள் வருகை தருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى.
فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் அவர்களுடைய குரல் வளத்தை மென்மேலும் மிருதுவாக்கி இன்னும் ஏராளமான மஜ்லிஸுகளில் அருள்மறையாம் திருக்குர்ஆனை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அடுத்ததாக இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடியவர்களை வரவேற்கும் முகமாக நம்முடைய மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசலுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் ஏ ஜான் பாஷா சாஹிப் அவர்கள் இப்போது வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்துகு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நமது மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசல் வாசலில் இன்று நடைபெற இருக்கும் மாதம் இருமுறை நடைபெறும் பெண்கள் பயான் மற்றும் திக்ரு மன்சூஸில் 97வது வார சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சி கடந்த 4 வருடங்களாக இந்த பெண்கள் பயான் நிகழ்ச்சிகள் கண்ணியமிக்க உலமாக்களை கொண்டு நல்ல முறையிலே நடந்து வருகிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சியின் காரணமாக நமது மொஹலா தாய்மார்களுக்கும் மொஹலா ஜமாத்தார்களுக்கும் நல்ல பலன்களை அளித்துள்ளது. இது மேலும் மேலும் இந்த பயான்கள் தொடர்ந்து நமது பள்ளிவாசலே நடைபெறும் என்பதை உறுதி கூறுகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் தொகுப்பாளர் Maulana Haji A Mohammed Nizami Bilali BCom MA MPhil Hazrat அவர்களையும் மற்றும் கிராத் ஓதி அமர்ந்த நமது பள்ளிவாசல் இமாம் அவர்களையும் சிறப்புரையாற்ற வருகை தரும் சொல்மாமணி மௌலானா மௌலவி அல்ஹாஸ் எம் சதருதீன் பாஜில் பாகவி MA MPhil PhD Hazrat அவர்களையும் solmurasu Maulana Maulavi Alhaj Abuthahir Baqavi Hazrat அவர்களையும் நன்றுரை ஆற்ற அமர்ந்திருக்கும் மௌலானா மௌலவி அல்ஹாஸ் VA Mohammed Ibrahim Nizami Makhdumi MA அவர்களையும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கும் நமது பள்ளிவாசல் முன்னாள் இமாம் பாசத்துக்குரிய ஃபாரூக் ஹஜரத் அவர்களையும் அவருடைய சகோதரர் ஜப்பார் மௌலானா அவர்களையும் ஃபைதுல்லா புகாரி MA MPhil அவர்களையும் இஸ்னுல்லா ரஷீதி சேலம் அவர்களையும் CM Nizar Ali Noorani Pallapatti Hazrat அவர்களையும் பி முகமது ரியாஸ் யூசுபி தாரமங்கலம் ஹஜரத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வெளியூரிலிருந்து வந்திருக்கும் ஜமாத்தார்கள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய ஜமாத்தை சார்ந்தவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகுந்த மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய முத்தவல்லி ஹாஜர் அவர்கள் சொன்னது போல நம்முடைய ஜலகண்டாபுரம் பள்ளிவாசலிலே 2 வாரங்களுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய இந்த பெண்கள் பயான் நிகழ்ச்சி அல்லாஹ்வின் பேரருளால் 2019ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு ஆரம்பமாக ஒரு 9 பயான் நிகழ்ச்சிகள் ஒரு வீட்டில் நடைபெற்று அதைத் தொடர்ந்து நம்முடைய பள்ளிவாசலிலே அல்லாஹுடைய பேரருளால் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வார கணக்கீட்டின் அடிப்படையில் இப்போது 100 வாரங்களை கடந்திருக்க வேண்டும்.
இடையில் ஏற்பட்ட அந்த கொரோனா பெருந்தொற்றில் ஒரு 8-9 மாதங்கள் இந்த பயான் நடைபெறாமல் தடைபட்டு போனதால் இப்போது அல்லாஹ்வின் பேருளால் 97 வாரங்களை அடைந்திருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த சேவையை கபூல் செய்து இந்த மஹல்லாவுடைய ஈமானின் வளர்ச்சிக்கு காரணியாய் மிக முக்கியமாக பெண்களிடத்திலும் சிறார்களிடத்திலும் ஈமானிய விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு அல்லாஹு தாலா இந்த மாபெரும் நிகழ்ச்சியை காரணமாக்கி வைப்பானாக. அல்லாஹு தாலா அதில் நம் அத்தனை பேரையும் பங்காளர்களாகவும் உதவி ஒத்தாசை ஒத்துழைப்பு நல்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அத்தனை பேரையும் ஆக்கியல் புரிவானாக. இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர்களாக ஏராளமான உலமா பெருமக்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள், இன்னும் வருகை தர இருக்கிறார்கள். வருகை புரிந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களுடைய நல்ல கருத்துக்களும் வாழ்த்துரைகளும் நமக்கு பல்வேறு வகையில் உத்வேகத்தையும் நாம் எப்படியெல்லாம் இன்னும் பணியாற்ற வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களையும் நமக்கு தர இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆரம்பமாக நம்முடைய அழைப்பை ஏற்று சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய அன்பு நண்பர் CM Nisar அலி நூரானி ஹஸ்ரத் அவர்கள் இப்போது நமக்கு மத்தியிலே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم اهدنا واهد بنا واهد الناس جميعا. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان الحميد: وقل للمؤمنات يغضن من أبصارهن ويحفظن فروجهن. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நபிகளும் பெருமான் mohammed ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த சலாத்தும் சலாமும் இன்னும் அவர்களை வலுவாது நழுவாது பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அக்குத்தாபுகள், சுகதாக்கள், முத்தக்கீன்கள், முசல்னிஃபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், உலகத்தினுண்டான முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கு குழுமிருக்கும் நம் போன்றோரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அருமையான ஏற்பாடு. ஒரு தீன் சேவை செய்வதற்காக வேண்டி மக்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய விஷயம் போய் சேர வேண்டும் என்ற கண்ணோட்டத்திலே கிட்டத்தட்ட 97வது வாரம் இந்த பயானை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ஆமீன். ஏனென்று சொன்னால் இந்த நிகழ்ச்சி இருக்கிறதே பெண்களுக்கு குறித்தான இந்த நிகழ்ச்சியிலே பெண்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் சொல்லுகிற போது, அதை அவர்கள் கேட்கிற போது பெண்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்குண்டான, தங்களை மாற்றிக் கொள்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை அலியின் கர்ரம் அல்லாஹ் அன்ஹு அவரிடத்திலே ஒரு சில கேள்விகளை கேட்பார்கள். அப்பொழுது அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு முஃமின் காமிலான முஃமினாக அவன் உலா வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஃமின் காமிலான முஃமினாக, பரிபூர்ணத்துவம் மிக்க முஃமினாக இந்த உலகத்தில் அவன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் என்ன நிகழ்வுகள், என்ன காரியங்கள் அவனிடத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டபோது அலியின் கர்ரமல்லாஹ் அவர்கள் 6 விஷயத்தை சொல்லுவார்கள். நான் இதே கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் எனக்கு பதில் சொன்னார்கள். எவரிடத்தில் 6 விஷயம் உலகத்திலே இருக்கிறதோ, அதிலேயும் குறிப்பாக 6 பேரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் முஃமின், காமிலான முஃமின் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவதாக சொன்னார்கள், அதில் அது எல்லோரிடத்திலேயும் வாழ்க்கையிலே இருக்க வேண்டும், குறிப்பாக தலைவர்களிடத்திலே இருப்பது ஏற்றமானது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக சொன்னார்கள், சகாஃபத், கொடைத்தன்மை, அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், அதிலேயும் குறிப்பாக அது செல்வந்தரிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள். மூன்றாவது இஃபத், பேணிக்கை, அது எல்லோரிடத்திலேயும் உலகத்திலே இருக்க வேண்டும், குறிப்பாக அது எங்களை போன்ற உலமாக்களிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள். நான்காவதாக சொன்னார்கள், ஃபக்ர், ஏழ்மை, அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், குறிப்பாக அது ஏழைகளிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள். ஐந்தாவதாக சொன்னார்கள், தௌபா, தௌபா செய்வது அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், குறிப்பாக அது வாலிபரிடத்தில் இருப்பது ஏற்றமானது என்றார்கள். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹயா, வெட்கம், அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், குறிப்பாக பெண்களிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிற போது பெண்கள் வெட்கத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே நாம் எடுத்து பார்க்கிற போது பல அனாச்சாரங்களும் பல பலவிதமான இன்றைக்கு கெட்ட செயல்பாடுகளும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே பெண்கள் ஹயாவோடு இருப்பதுதான் சாகச் சிறந்தது என்பதை நாம் கண்கூடாக விளங்கி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒரு உதாரணமா ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா, ஒரு கிதாபிலே பதிவான ஒரு சம்பவம். ஒரு தடவை ஒரு ஊர்ல கடுமையான பஞ்சம், கடுமையான பஞ்சம். அந்த பஞ்சத்தை நீக்க முடியவில்லை. எல்லா மக்களும் ஒன்று சேர்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே மண்டாடுகிறார்கள், கெஞ்சி கேட்கிறார்கள். மழை வருவதாக தெரியவில்லை. மேகம் மூடுகிறது, ஆனால் மழை வருவது கிடையாது. இப்படியே ஒவ்வொரு நாளும் செய்கிறார்கள். கால்நடைகளை கூட்டி போகிறார்கள், சின்ன சின்ன பிள்ளைகளை கூட்டி போகிறார்கள். போனால் கூட மழை வருவதாக தெரியவில்லை. ஒரு நாள் அப்படி கேட்டுக்கொண்டிருக்கிற போது, மழைக்காக துஆ செய்து கொண்டிருக்கிற போது, ஒரு தடவை அப்படியே ஒரு குதிரையின் மூலியமாக குதிரையிலே ஒரு கூடாரத்தை அமைத்தவாறு ஒரு மனிதர், ஒரு வாலிபர் அந்த வாகனத்தை ஓட்டி வருகிறார். வாகனத்தை ஓட்டி வந்தவரை நிறுத்துகிறார்கள். நிறுத்தி பார்த்தால் அந்த வாலிபர் கீழே இறங்குகிறார். இறங்கி என்னவென்று விசாரிக்கிறார். விஷயம் சொல்லப்படுகிறது. உடனே அந்த வாலிபர் அந்த கூடாரத்தை காட்டி ஒரு துஆவை செய்கிறார். அந்த கூடாரத்தை காட்டி ஒரு துஆவை செய்கிறார். யா அல்லாஹ், இந்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியின் பரக்கத்தால் நீ இந்த ஊருக்கு மழையை கொடு என்று கேட்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! அது கேட்ட மாத்திரத்திலே மேகம் கூடுகிறது, மழை கொட்டோ என்று கொட்டுகிறது. கடைசியிலே விஷயம் சொல்லப்படுகிறது. அந்த வாலிபர் சொன்ன வார்த்தை, இந்த கூடாரத்தில் இருப்பவர் யார் தெரியுமா? எனது தாய். என்னுடைய தாய் தான் இருக்கிறார். எப்பேற்பட்ட தாய் தெரியுமா? என்னுடைய தாய் இன்னும் வயதானாலும் கூட, இவ்வளவு பெரிய வயது ஆனாலும் கூட, ஒரு அந்நிய ஆடவரை இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது, பார்க்க விட்டதும் கிடையாது. அந்த அளவுக்கு பேணிக்கையோடு ஹயாவோடு இருந்தார். அதனால் அவரின் பரக்கத்தால் அந்த ஏழ்மையை, பஞ்சத்தை போக்கிக் கொடு என்று நான் கேட்டேன். அல்லாஹ் அதற்கு பதில் கொடுத்தான் என்று அந்த வாலிபர் சொன்னார் என்று சொன்னால், எந்த ஹயாவோடு அன்றைக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் வாழ்க்கையிலே இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துகிற போது கண்டிப்பாக பெண்கள் அவர்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எடுத்துக்கொள்வார்கள். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை, இந்த பயான் நிகழ்ச்சியை அல்லாஹ் காலம் முழுக்க நடத்தாட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையைக்கு திரை வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஹய்யா அலஸ் ஸலாஹ். ஹய்யா அலஸ் ஸலாஹ். ஹய்யா அலல் ஃபலாஹ். ஹய்யா அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ்.
ஸலாத்துல் காயிதாத்தி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாஸ் மகாம் முஹம்மது وعدته وارزقنا شفاعته ورنا حوله يوم القيامة إلا بالله والإسلام. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய நிசார் ஹசரத் அவர்கள் சொன்னது போல, ஒரு வீட்டில் பெண் சமுதாயம் சீரடைந்து விட்டால் அந்த வீட்டினுடைய ஈமானிய வாழ்க்கை ஒளிமயமானதாக ஆகும். அல்லாஹு தாலா அத்தகைய நல்வாய்ப்பை நம்முடைய குடும்பங்களுக்கு தந்தல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கு பின்னால் இந்த நிகழ்வு தொடர்படியாக நடைபெறும். மேலே பெண்களுக்கு ஒலு செய்வதற்கான ஏற்பாடு, பாத்ரூமினுடைய வசதிகள் எல்லாம் சீரான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே வருகை புரிந்திருக்கக்கூடிய பெண்களும் மேலே ஒலு செய்துவிட்டு தொழுகைக்கு தயாராகி உடனடியாக தொழுது கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகை முடிந்தவுடன் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். ஏராளமான தலை சிறந்த உலமா பெருமக்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். எனவே தாமதிக்காமல் அசர் தொழுகை சரியாக 5 மணிக்கு அசர் தொழுகை நடைபெறும். அசர் தொழுகை முடிந்து இன்ஷா அல்லாஹ் தொடர்படியாக நிகழ்ச்சி தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.